Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சமூக ஊடகங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நேபாளத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற கலவரம். இது கலவரமா இது போராட்டமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது எப்படி தொடங்குச்சுன்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நேபாளத்துல இருபத்தாறு ஆப்களை, ஆன்லைன் செயலிகளை அந்த அரசு தடை பண்ணுது. YouTube, Facebook, WhatsApp, X, ShareChat, Snapchat உள்ளிட்ட இருபத்தாறு ஆப்பை ஒரே நாளில் அரசு தடை பண்றாங்க. ஏன் தடை பண்றாங்கன்னா, இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இந்த இணையதளங்களில் அரசு குறித்தும் அரசுடைய செயல்பாடு குறித்தும் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க, சமூக வலைதளங்கள்ல வைக்கிறாங்க. எப்படி நம்ம ஊரில் ஒரு மீம் போட்டால் கைது பண்ணி ஜெயிலில் போடுவாங்களோ, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு யூடியூப்பில் ஒரு கருத்து பதிவு பண்ணால் அதுக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்களோ, வீடியோ வெளியிட்டா குண்டர் சட்டம் போடுவாங்களோ, அதே மாதிரி தான் அந்த அரசும் நிறைய பேரை கைது பண்ணியிருக்கிறது, வழக்கு போட்டிருக்கு, ஜெயிலில் போட்டிருக்கு, குண்டாஸ் மாதிரியான ஆக்டில் அங்கேயும் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக எழுதுனா தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அரசுடைய எல்லா செயல்பாடுகளையும் விமர்சிக்க ஆரம்பிச்சோடனே அரசு நீதிமன்றத்தை நாடுது. நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் சொல்லுது, என்ன சொல்லுது? சமூக வலைதளங்களை கொஞ்சம் கட்டுப்பாடு விதிக்கணும். இந்த வார்த்தை போதாதா எசமா, இந்த வார்த்தைக்கு தான் காத்திருந்த எசமா அப்படின்னு சொல்லி அரசு நீதிமன்றம் சொல்றது சமூக வலைதளங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும். இப்போ ஆபாசமா பேசுறாங்க, இல்லை வந்து ஒரு இழிவான கருத்தை பதிவு பண்றாங்கன்னா அதை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீதிமன்றம் சொல்ல, இந்த ஒத்த வார்த்தையை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட நேபாள அரசு உடனடியாக இருபத்தாறு ஆப்களையும் தடை பண்ணுது. தடை பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்றான்னா, இந்த இருபத்தாறு ஆப்களுக்கும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப்பு உள்ளிட்ட இந்த இணையதளங்களுக்கு நேபாள அரசு ஒரு கடிதம் அனுப்புது. என்ன கடிதம் அப்படின்னா, உங்களுடைய வலையொலிகளில் உங்களை உங்களுடைய பதிவுகளில் யார் பதிவு பண்ணாலும் என்ன பதிவு பண்ணுறாங்கிறத முதல்ல எங்ககிட்ட சொல்லணும். இப்போ வந்து இப்போ நம்ம சாட்டைன்னு ஒரு ஐடி இருக்குது. இந்த ஐடியில் போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி என்ன போஸ்ட் போட போகிறேன் அப்படிங்கிறத, அது அரசுக்கு எதிரான போஸ்டா, அரசுக்கு எதிரான போஸ்டாக இருந்தால் தூக்கி விட்டுறணும். அரசுக்கு ஆதரவான போஸ்டாக இருந்தால் போடுங்க, இல்லை காமனான போஸ்டாக இருந்தால் போடுங்க. இப்படி நீங்கள் வந்து எங்கிட்ட தகவல் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, உங்ககிட்ட பதிவு செய்யக்கூடிய நபர்கள் ஃபேக் ஐடியா இருக்கும்ல, நிறைய ஃபேக் ஐடியா கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஃபேக் ஐடி இருந்தால் அவர் யார், என்ன விவரம், அந்த அட்ரஸ் எங்கேருந்து போடுறாங்க, அந்த விவரத்தை எங்கிட்ட தரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது ராஜா அப்படின்னு சொல்லி மற்ற இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இந்த செயலிகள் நேபாள அரசுக்கிட்ட நாங்கள் தகவலை தரமாட்டோம், அது எங்களுடைய பிரைவேசி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் டிக்டாக்கும் வைபர் இந்த ரெண்டு ஆப் மட்டும் நாங்கள் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடுறோம், உங்ககிட்ட தகவலை கொடுத்துறோம்னு சொல்லி அரசோட இணைந்து நாங்கள் செயல்படுறோம்னு சொல்லி இந்த ரெண்டு செயலிகள் மட்டும் சொல்லுது. மற்ற எல்லாரும் நாங்கள் எங்களுடைய தகவல்களை உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த இருபத்தாறு ஆப்களையும் நேபாளத்துடைய அரசு அஃபீஷியலாக தடை பண்ணுது. இந்தியா முழுக்கல உலகம் முழுக்கும் பல்வேறு போராட்டங்களை உலகம் பார்த்துருக்கு. ஆனால் யாரும் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு தடை செய்திருக்கு போராட்டத்தை பார்த்ததில்லை. ஒரு நாடு பார்த்து கொண்டிருக்கு. அஞ்சு கோடி மக்கள் தொகை கொண்ட நேபாள அரசு, இமயமலையினுடைய குழந்தைன்னு அழைக்கப்படுகிற நேபாள அரசு இன்னைக்கு ஆட்சியை கவிழ்ந்திருக்கிறது. நேபாளத்துடைய ஜனாதிபதி ராஜினாமா பண்ணியிருக்காரு, நேபாளத்துடைய பிரதமர் ராஜினாமா பண்ணியிருக்காரு, நேபாளத்துடைய உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்காரு, நேபாள பிரதமருடைய வீடு எரிக்கப்பட்டிருக்கிறது, நேபாள குடியரசுத் தலைவருடைய இல்லம் எரிக்கப்பட்டிருக்கிறது, ஒட்டுமொத்தமான நேபாள அரசு அலுவலகங்கள் தீக்கிரையாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமான நேபாளத்துல ஐம்பது லட்சம் பேர் களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்கான். Facebook, WhatsApp, YouTube, Twitter, X இதுக்காக மட்டும்தான் இந்த போராட்டமா? ஒரு ஃபேஸ்புக்கை தடை பண்ணதுக்காக, ஒரு வாட்ஸ்அப்பை தடை பண்ணதுக்காக, ஒரு யூடியூப்பை தடை பண்ணதுக்காக இத்தனை பேர் இறங்கி போராட வருவானா? இது கலவரம் தானா உண்மையிலே அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா பிரச்சனை அங்கே இல்லை, பிரச்சனையே வேற. நேபாளத்தை பொறுத்தவரை நேபாளத்தை நேபாளம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், நேபாள காங்கிரஸ் கட்சி இந்த மூன்றும் இணைந்து கூட்டாட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேபாளத்துடைய பிரதமராக கே பி சர்மா ஒலி என்பவர் இருக்காரு. அவர் தான் பிரதமர். இந்தியாவை போலவே அங்கு ஒரு குடியரசுத் தலைவர் டம்மியா இருப்பாரு. பிரதமர் அவர் தான் நாட்டினுடைய அரசு ஆட்சி அதிகாரத்தை செய்யக்கூடிய அத்தனை அதிகாரமிக்க தலைவராக பிரதமர் இருப்பார். அப்படி கே பி சர்மா ஒலி அங்க பிரதமர் இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதமர். கூட்டாட்சியா இருந்தாலும் இவருடைய நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டி அழைக்கப்படுகிற அந்த கட்சியினுடைய தலைவராகவும் நேபாளத்துடைய பிரதமராகவும் கே பி சர்மா ஒலி இருக்காரு. அப்போ நேபாளத்தை கம்யூனிஸ்ட் ஆளுது, பொது உடைமை பேசக்கூடிய, ஜனநாயகம் பேசக்கூடிய, மக் உழைக்கிற மக்களுடைய உரிமைகளை பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் தான் நேபாளத்தை ஆளுது. அந்த அந்த கம்யூனிஸ்டுடைய ஆட்சி தான் இன்னைக்கு கவிழ்க்கப்பட்டிருக்கிறது, ஆட்டம் கண்டிருக்கிறது. அப்போ பிரச்சனை எங்க வந்திருக்கு அப்படின்னா, உழைக்கிற மக்களுடைய உரிமைகளை காக்க போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆளுகிற நேபாள மாநிலத்துல ஊழல் பெருத்து போயிருக்குது. நம்ம ஊர்ல ஊழல் பெருச்சாலிமாங்க, பெருச்சாலி இவ்வளவு சைஸ்ல இருக்கும், ஆனா ஊழல் பெருச்சாலி இவ்வளவு சைஸ்ல இருந்திருக்கு. பெரும் ஊழல், எங் எதை தொட்டாலும் ஊழல். இப்ப நேபாளத்துல இருக்கிற போராட்டத்துல மக்கள் ஏந்துகிற பதாகை நீங்க வந்து release WhatsApp, release YouTube, release Twitter அப்படிங்கிறலாம் இல்லை. அவங்க பிடிக்கிற பதாகையே எங்கள் வரி உங்கள் செல்வம், என்னுடைய வரி பணம் உன் செல்வம் மாறி இருக்கிறது, Stop nepotism, stop nepo kid, nepo baby, வாரிசு அரசியலையும் ஊழலையும் எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க ஜென் இசட் என்று அழைக்கப்படுகிற பதினாறுல இருந்து இருபத்தைந்து வயது நிரம்பிய இளைஞர்கள். இந்த போராட்டத்துக்கு தலைமையே கிடையாது. அதனாலதான் இந்த போராட்டம் நடைபெறுது. இது ஒரு தலைவருடைய போராட்டம், ஒரு கட்சியின் போராட்டம், ஒரு இயக்கத்தின் போராட்டம், ஒரு கோட்பாடு போராட்டம் இல்லை. ஊழலுக்கு எதிரான, வாரிசு அரசியலுக்கு எதிரான, கொஞ்சம் அடிவயிறு கலங்குமே சில பேருக்கு, ஊழலுக்கு எதிரான வாரிசு அரசியலுக்கு எதிராக ஒரு இளைஞர் படை திரண்டு நின்று நேபாளத்தில் போராடிட்டு இருக்கு. அங்கேயும் அஞ்சரை கோடி மக்கள் தான், இங்கேயும் கிட்டத்தட்ட ஆறரை கோடி மக்கள் தான். அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் வாரிசு அரசியல், இங்கேயும் வாரிசு அரசியல். நேபாளத்துடைய வாரிசுகள் தங்களுடைய சொகுசு வாழ்க்கையை எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிறத நேபாள இளைஞர்கள் nepo kids Nepal, nepo baby அப்படின்னு எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க. நீங்க இந்த விஜய் சுற்றுப்பயணம், உதயநிதி ஸ்டாலினுடைய சுற்றுப்பயணம் அப்படின்னு பார்க்கறதை விட்டுட்டு நெப்போ கிட்ஸ்ன்னு சொல்லி எக்ஸ் தளத்துல ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது. தயவு செய்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதை பாருங்க. அவன்கிட்ட கொஞ்சம் நேபாள தண்ணியை வாங்கி குடிங்க. ஒரு போராட்டம் தொடங்குவதற்கு ஒரு பெரிய தலைமையோ ஒரு தத்துவமோ ஒரு ஒரு பெரிய இயக்கமோ தேவையில்லை. எப்படி ஒரு காட்டுல வந்து சருகுகள் காஞ்சி வெயில்ல காஞ்சி காஞ்சி கிடந்து ஒரு சின்ன தீ பொறிக்காக காத்து கிடக்குமோ, காடே பத்தி எரியும். சின்ன தீப்பொறி தான் விழுந்துச்சுன்னா காடு பத்தி எரிஞ்சிடும். அதே போல தானே ஒரு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம் இவரால் தொடங்கப்பட்டுச்சுன்னு யாராலும் சொல்ல முடியுமா? இவரால் தான் தொடங்கப்பட்டுச்சுன்னு நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் முன்னெடுத்து கொண்டு போனாங்க, நிறைய பேர் அதை வழி வழிநடத்தி கொண்டு போனாங்க. ஒவ்வொரு ஊர்லையும் ஒருத்தர் ஆர்கனைசர் இருந்தார். ஆனா இவரால் தொடங்கப்பட்டுச்சு சொல்ல முடியாது. அது ஒரு பொறி போல விழுந்துச்சு, பத்தி எரிஞ்சுது. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நமக்கு தடை உடைக்கப்பட்டுச்சு. அது ஒரு சின்ன போராட்டம் தான் சொல்ல போனா. ஜல்லிக்கட்டு ஒரு பெரிய போராட்டமா இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல சின்ன போராட்டம் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டு நிக்கல. ஆனா இங்க நேபாளத்துல கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு மக்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அரசு ராணுவத்தை இறக்குது, காவல்துறையை குமிக்குது. உன் காவல்துறை, உன் ராணுவம் தூக்கி துற போட்டான். பத்தொன்பது பேர் துப்பாக்கி சூடு, உயிரை பத்தி கவலைப்படல, அடி தடி எத்தனை தண்ணீரை பீச்சடிக்கிறான், கண்ணீர் புகை கொண்ட போடுறான், கவலையே படல. ஜனாதிபதி வீடு எப்படி எரியுது பாருங்க, எப்படி பத்தி எரியுது பாருங்க. இதை பார்க்கிற பொழுது இவன் வெறும் வாட்ஸ்அப், பேஸ்புக், யூடியூப்புக்காக வந்தவன் கிடையாது. தனக்குள்ள எழுந்துகிட்டு இருந்த கோபம் பல ஆண்டுகளாக, ஏன் நாங்க வரி கட்டுறோம், ஏன்னா உலகம் முழுமைக்கூடிய ஏழ்மையான நாடுகள்ல நேபாளம் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. நேபாள் ஒரு ஏழ்மையான நாடு, வறுமை கோட்டிற்கு கீழே அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய நாடாக நேபாளம் வரையறுக்கப்படுது. ஆனா நேபாளத்துல இருபத்தஞ்சு விழுக்காடு விவசாயம், பத்து விழுக்காடு சுற்றுலா இருந்தும் நாற்பது லட்சம் இளைஞர்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியே வேலைக்கு போறானா. நேபாளத்திலிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறான். சீனாவுக்கு, பக்கத்தில் கூடிய இந்தியாவுக்கு, பல்வேறு நாடுகளுக்கு வேலைக்கு போறான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு.
அவன் கொண்டு வருகிற அந்நிய செலாவணி, அவன் கொண்டு வருகிற பணத்தை வச்சு தான் நேபாள நாற்பது விழுக்காடு வருமானம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நாடு, நான் உழைக்கிறேன்டா வெளியே போய், நான் உழைச்சு கொண்டு கொட்டுகிற பணத்துல வாழ்ந்துகிட்டு இப்படி உன் குடும்பமே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறத, ஊழல பெருத்து போய் வாரிசுல அரசியலை கொண்டு வந்து பெருத்து போயிருக்கிறத அப்படிங்கிற கோபம் அவன் நெஞ்சுக்குள்ள கனன்றதுக்கு எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு காத்திருந்திருக்கான். வாட்ஸ்அப்புக்காக வெளியே வரல, யூடியூப்புக்காக வெளியே வரல, இது இந்த தடைக்காக வரல. அவன் மனசுக்குள்ள ஒரு கோபம் இருந்திருக்கு. அந்த கோபத்தை சரியா காட்ட ஒரு தருணம் நீதிமன்றம் ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுங்கன்னு சொன்ன உடனே இவன் தடையை போட்டான். அத்தனை பேரும் தடையை உடைச்சிட்டு வெளியே வந்துட்டான். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி அவர் போய் தன்னுடைய ராஜினாமாவை நேபாளத்துடைய ஜனாதிபதியா இருக்கக்கூடிய ராம் பிரசாத் பவுடல் அவர்கிட்ட போய் கொடுக்குறாரு. நான் போயிட்டு ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு ராஜினாமா லெட்டரை வாங்கி வச்சுட்டு ரெண்டு மணி நேரத்தில் இந்த ராஜினாமா ஏற்கப்படுதுன்னு சொல்லி ஜனாதிபதி மாளிகையிலேருந்து அறிவிப்பு வருது. அடுத்த ஐந்து நிமிடத்துல ஜனாதிபதியும் ராஜினாமா பண்ணிட்டாருனாங்க. ஜனாதிபதிகிட்ட போய் பிரதமர் ராஜினாமா பண்றேன்னு கடிதத்தை கொடுக்க, அந்த கடிதத்தை வாங்கி படிச்சுட்டு ஜ பிரதமருக்கே இந்த நிலைமைன்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஜனாதிபதி ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ ஜனாதிபதியும் ராஜினாமா பண்ண, பிரதமரும் ராஜினாமா பண்ண, கிட்டத்தட்ட என்ன செய்வதென்றே தெரியாம திணறி கொண்டிருக்கிறது நேபாளம். இப்பொழுது இளைஞருடைய ஒட்டுமொத்த பார்வையும் நேபாளத்துடைய தலைநகராக இருக்கக்கூடிய காட்மாண்டு, அந்த காட்மாண்டினுடைய மேயர், நம்ம ஊர்லேயும் மேயர் இருக்காங்க, ஆனால் காட்மாண்டு ஒரு மேயர், அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பாடகர், ஒரு ரேப் சிங்கர் அவர், பாலேந்திர சிங் என்கிற காட்மானுடைய மேயரை தலைமை ஏற்க வேண்டும். ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தலை தலைமை இருக்கணும். புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம் வாங்க. ஒரு சின்ன கட்சி இந்த நாட்டை ஆள முடியுமா? எட்டு பர்சன்ட் வச்சிருக்கவங்களா நாட்டை ஆள முடியுமா? அஞ்சு பர்சன்ட் வச்சு நாட்டை ஆள முடியுமா? முப்பது நாற்பது விழுக்காடு இருந்தால் தான் நாட்டை ஆள முடியும். தமிழ்நாட்டில் வந்து நூற்றி முப்பது நூற்றி பதினேழு எம்எல்ஏ குறைந்தபட்சம் இருக்கணும், இல்லைன்னா நூற்றி இருபது இருக்கணும், இருந்தால் தான் ஆள முடியும் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு இது ஒரு சின்ன சான்று. காட்மாண்டினுடைய நகர தந்தையாக மேயராக இருக்கக்கூடிய பாலேந்திர சிங் ஒட்டுமொத்தமான நாட்டையும் ஆள வேண்டும் என்கிற குரல் ஒட்டுமொத்த நேபாளம் முழுக்க ஒலிக்க துவங்கி இருக்கிறது. ஒரு சாதாரண சின்ன பார்ட்டி, ஒரு பாடகர் தான் அவர், நாற்பது வயசு. ஆனா அரசுக்கு எதிரான செயல்பாடை, அரசுக்கு எதிரான இந்த ஊழலை, வாரிசு அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய ஒரே நபர் அவர் தான். அவர் தான் சரியா இருப்பாருன்னு சொல்லி அவரை தலைமையேற்க ஒட்டுமொத்தமான இளைஞர்களும் அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஊழல் அரசியலை, வாரிசு அரசியலை ஒழிப்பதற்காக இளைஞர் படை நேபாளத்துல திரண்டு நிற்குது. ஆனா அவங்க கையில் எடுத்துக்கிற ஆயுதம் வன்முறை. அது சரியானதா? அது தீர்வை நோக்கி போகுமா? ஒரு அரசு அலுவலகங்களை எரிப்பதும், காவல் நிலையத்தை எரிப்பதும், காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய துப்பாக்கி எடுத்து இவங்க சுடுறதும், ஜனாதிபதி மாளிகையை வந்து எரி எரிப்பதும், பிரதமருடைய அலுவலகத்தை, பிரதமருடைய பிரதமருடைய வீடை எரிப்பதும் சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வருது. வன்முறை எப்படி தீர்வா மாறும்? ஒரு ஜனநாயக வெளில போராடி இருக்கலாமே, ஒரு உண்ணாவிரதம் இருந்திருக்கலாமே, ஒரு போராட்டம் பண்ணிருக்கலாமே, ஒரு தர்ணா பண்ணிருக்கலாமே, ஒரு ஒரு நடைபயணம் மாதிரி போயிருக்கலாமே, ஒரு ரேலி பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி வரும். எந்த ஒரு போராட்டத்தையும் அந்த போராட்டமே தீர்மானிக்குமே ஒழிய வெளியிருந்துக்கு நம்ம கருத்து சொல்ல முடியாது. இலங்கையில மிகப்பெரிய வறுமை, பசி, பஞ்சம், கொடுமை. பசிக்காக மட்டுமா போராட வந்தான்?
பட்டினிக்காக மட்டுமா போராட வந்தான்? அவனுக்குள்ள ராஜபக்சே குடும்பம் கொலை கொள்ளடிக்குது, ராஜபக்சே மகன் வாழ்றான், அவன் குடும்பமே வாழுது, கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சுக்கான் அப்படின்னு கேட்கிற கே கேள்விக்கு அவன் மனசுக்குள்ள எரிஞ்சிட்டு இருந்துச்சு. வாய்ப்பு கிடைச்சது, பசி பட்டினி, எந்திரிச்சு வந்தான். இப்போ ராஜபக்சே வீட்டுடைய பெட்ல படுத்து கிடந்து பெட்டை தூக்கி எரிஞ்சு அடிச்சு நொறுக்கினான். பசி ஒரு காரணமா இருந்துச்சு. ஆனா ஊழல், லஞ்சம், வாரிசு அரசியல் தான் இலங்கையில் இருக்கிற மக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல போட வச்சுது. இன்னைக்கு ஃபேஸ்புக், யூடியூப் தடை நேபாளத்தை ஒரு காரணம், ஒரு சாக்கு. ஆனா அவன் போராட வந்தது ஊழலுக்கு எதிராகவும் வாரிசு அரசியலுக்கு எதிராகவும். இங்கேயும் பல காரணங்கள் இருக்கு. ஆனா போராட்டத்தை இணைக்கிறதுக்கான புள்ளி வரல. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடுகிற சரியான ஒரு தருணம் வரல. காரணங்கள் இருக்கு, தருணம் இல்லை. இங்கேயும் ஊழல், இங்கேயும் வாரிசு அரசியல், இங்கேயும் மிகப்பெரிய லஞ்சம், லாவணியம், கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், ஆத்துமணல் கொள்ள, கனிம வள கொள்ள எல்லாம் நடக்குது. நேபாளத்தில் நடக்கிற அத்தனையும் இங்க இருக்கு. இங்க யூடியூப், ஃபேஸ்புக்கை தடை செய்யலை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.